தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, புத்தாண்டை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் உள்ள பண்ணாரியம்மன் கோவிலில் பக்தர்கள் குவிந்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். புத்தாண்டையொட்டி பண்ணாரி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று வருகிறது. கோவில் முன்பு உள்ள குண்டத்தில் உப்பு மிளகு தூவி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். அந்த காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெண்கள் கோவில் முன்பு நெய் தீபம் ஏற்றி பண்ணாரி அம்மனை வழிபாடு செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி. கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். விவரங்கள்.
நிச்சயமாக திருப்பூர் மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்துள்ள அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பண்ணாரி அம்மன் மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஈரோடு, திருப்பூர், கோவை உள்ளிட்ட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மற்றும் கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று ஆங்கில புத்தாண்டு என்பதால் காலை முதலே கோயிலுக்கு பக்தர்கள் வருகை அதிகரித்து தொடங்கியுள்ளது. இந்நிலையில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பண்ணாரி அம்மன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கோயிலுக்கு வந்த பக்தர்கள் கோயில் முன்பு உள்ள குண்டத்திற்கு உப்பு மிளகு தூவி நேர்த்திக்கடன் செலுத்தினர். விரதமிருந்து மதியம் உச்சிகால பூஜையில் கலந்து கொண்டு பெண்கள் கோயில் முன்பு நெய் தீபம் ஏற்றி பண்ணாரி அம்மனை வழிபட்டனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பண்ணாரி அம்மனை வழிபட்டனர். கோயில் வளாகத்தில் பக்தர்கள் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆங்கில புத்தாண்டு தினம் என்பதால் மற்றும் பள்ளிகள் விடுமுறை என்பதாலும் பக்தர்களின் வருகை அதிகரித்து திருக்கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பக்தர்களின் வசதிக்காக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சத்தியமங்கலம் மற்றும் புஞ்சை புளியம்பட்டியில் இருந்து பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.